கொஞ்சம் கொஞ்சம் அதில் பலப்படுறோம். எப்பொழுது நம்ம அந்த ஆழமான அர்த்தத்தை நாம உணர்ந்து நாம புரிஞ்சு அதை வாசிக்கிறோமோ அது கண்டிப்பா நமக்கு வாழ்வாகும்.
ஆ, வெரி குட். ஆ, இருங்க. ஆ, சூப்பர். ஆ, சூப்பர்.
வார்த்தையால பிறரை காயப்படுத்தாம அவங்கள மனசை நம்ம என்ன செய்யணும், குளிர பண்ணணும். அதுதான் அதுதான் என்னுடைய லட்சியம். யாரா இருந்தாலும் அவங்க முகம் வாடி இருக்க நான் விடவே மாட்டேன். அவங்க பசினால இருந்தாலும் சரி, அல்ல வீட்டுல பிரச்சனைகள் குழப்பங்கள் எது இருந்தாலும் சரி, அவங்களுக்குள்ள போய் அவங்கள விட்டு நான் வரும்போது அவங்க என்னை கட்டி கட்டி பிடிச்சி சிரிக்கிற மாதிரி அவங்கள என்ன செஞ்சிருவேன், அப்படியே மாத்திடுவேன்.
இது கனிவுடையோர் பேறு பெற்றோர். இந்த சின்ன எங்க இதில் எடுத்துக்கிட்டா இந்த சின்ன குழந்தைகளிடத்துல நல்ல அன்பா இருக்கக்கூடிய ஒரு சகோதரி ஆஞ்சலா சகோ சிஸ்டர் ஆஞ்சலா. அவங்கள நான் இந்த நேரத்தில் நினைச்சு அவங்களுடைய நற்பண்புகளை நான் எடுத்துக்கிறேன். கனிவுடையோர் பேறு பெற்றோர், அந்த குணத்திற்கு ஏற்ற மாதிரி சகோதரி ஆஞ்சலா அவர்கள் இருக்கிறார்கள்.
எல்லாத்துலேயும் முன் வந்து செய்வா, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆளுமை திறனுடன் எங்களுடைய தொடர்பாளர் அக்கா ஹெமினா அக்கா, அவங்க இன்னைக்கு வர முடியல. அவங்க எல்லாம் எப்பவுமே செய்யும் போது எந்த ஒரு பணி இருந்தாலும் தயங்காம முழு ஆளுமையுடனும் செய்வாங்க. அவங்களுக்கு அந்த வரத்தை கடவுள் கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். நன்றி.
Two, three, four. One, two, three.